எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திப்பதனால் ஒரு மங்களகரமான விஷயத்தோட உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த தலைப்பு, திருமண அழைப்பிதழில் மணமகன் மணமகளுக்கு முன்னால் திரு வளர்ச்செல்வன், திருவளர்ச்செல்வி, திருநிறை செல்வன், திருநிறை செல்வி இப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை எதற்காக யூஸ் பண்ணியிருக்காங்க, அதற்கு பின்னால் இருக்கும் அர்த்தம் என்ன, அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். நமது முன்னோர்கள் எதை சேர்ந்தாலும் அதில் ஒரு அர்த்தம் உண்டு. அதற்கு நம்ம விளக்கங்கள் வந்து ஏகப்பட்டது கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மறைமுகமான விஷயத்தை இதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க இந்த வேர்டுக்குள்ள. என்னன்னா, திருவளர்ச்செல்வன், திருவளர்ச்செல்வி அப்படின்னு அந்த மணமகனுக்கு முன்னாலேயோ மணமகனுக்கு முன்னாலேயோ போடும் பொழுது அதற்கு என்ன அர்த்தம் என்றால், எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய முதல் கல்யாணம் அல்லது இதற்கு அப்புறமும் எங்கள் வீட்டில் கல்யாண வயதில் பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள் என்று மறைமுகமாக மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து திரு வளர்ச்செல்வன், திரு வளர்ச்செல்வி. அதே மாதிரி திரு நிறைச்செல்வன், திரு நிறைச்செல்வினா என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க வீட்டில் இனிமேல் இல்லை, அதாவது அந்த குடும்பத்துல இந்த பச பையனுக்கோ பெண்ணுக்கோ அப்புறம் தங்கை தம்பி கிடையாது அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லக்கூடிய வகையில அவங்க வந்து திரு நிறைச்செல்வன், திரு நிறைச்செல்வி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதா வந்து இந்த வேர்டோடைய அர்த்தம். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளக்கம் பிடிச்சிருந்தாலும் மேலும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் பேராதரவுக்கு மிக்க மிக்க நன்றி.